நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள விருந்தினர் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து மத்திய தகவல் ஒலிபரப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பேசினார். மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயில் நாமக்கல் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார்.
ஒலிபரப்புத்துறைன்றது மட்டுமில்லாமல் கடந்த பத்து வருடமாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக கடந்த பத்து ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய நிதியை நாம் பெற்று கொடுத்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், டிடி தமிழ் புதுசாக ரீவேம்ப் பண்ணி தனியார் தொலைக்காட்சிக்கு இணையாக ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தை நாம் கொடுத்திருக்கிறோம். அது அனைத்து மாநிலங்களிலும் கூட அதை கொண்டு செல்வோம். அதே போல் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை நேரடியாக மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்கு இந்த துறை மூலமாக நாங்கள் எடுத்து செல்வோம்.
சர்வதேச சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தினம் ஒவ்வொரு வருடமும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. மத்திய அரசின் கல்வி அமைச்சகத்திற்குட்பட்ட இன்ஸ்டிடியூஷன் இன்னோவேஷன் கவுன்சில், அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம், இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம், திருச்செங்கோடு சிறு குறு நடுத்தர தொழில்கள் இன்குபேட்டர் மையம் ஆகியவற்றின் சார்பில் சர்வதேச சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தின விழா நடைபெற்றது. அப்போது பல்வேறு லாபகரமான தொழில் வாய்ப்புகள், தொழில் தொடங்க தேவையான தொழில்நுட்பங்கள், வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழில்கள், உணவுப் பொருட்கள் பதப்படுத்துதல், தொழில் வாய்ப்புகள், தொழில் தொடங்க தேவையான வங்கிக் கடன், சந்தை வாய்ப்புகள், இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை அரசு வழங்கும் மானியங்கள் குறித்து பல்வேறு துறை நிபுணர்கள் மூலம் விளக்கம் அளிக்கப்பட்டது. நாமக்கல் நகராட்சி பூங்கா சாலையில் சர்வதேச போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோதமான கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ் ராஜேஷ் கண்ணன் தலைமையில் மாவட்ட வருவாய் அலுவலர் மருத்துவர் திரு ரே சுமன் முன்னிலையில் மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மனித சங்கிலியாக நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து தெற்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ் ராஜேஷ் கண்ணன், மாவட்ட வருவாய் அலுவலர் மருத்துவர் ரே சுமன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். போதைப் பொருளை முழுமையாக தடுத்திடுவோம் என்ற தலைப்பில் மாணவ மாணவிகள் பதாகைகளை ஏந்திக் கொண்டு ஊர்வலமாக சென்றனர். நாமக்கல் மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மன்ற ஆசிரிய ஒருங்கிணைப்பாளர்களுக்கான புத்தாக்க பயிற்சி பாச்சலில் உள்ள ஒரு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. அரசின் உத்தரவுப்படி நாமக்கல் மாவட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் சாலை பாதுகாப்பு மன்றங்கள் அமைக்கப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஆசிரியர்கள் ஏற்படுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இம்மன்றங்களின் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர்களான ஆசிரியர்களுக்கு இந்த ஒருநாள் புத்தாக்க பயிற்சி நடைபெற்றது. மாவட்டத்தில் தேசிய துப்புரவு ஆணைய தலைவர் திரு மா வெங்கடேசன் தூய்மை பணிகள் மற்றும் அப்பணியாளர்களின் நலன்கள் குறித்து முதலைப்பட்டி, தும்மங்குறிச்சி ஆகிய இடங்களில் நேரடி கள ஆய்வுகள் செய்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச உமா தலைமை வகித்தார். முதலைப்பட்டியில் உள்ள நகராட்சி தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பை பார்வையிட்ட ஆணையத் தலைவர் அங்கு வசித்து வரும் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார்.
தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்று வரும் தூய்மை உள்ளிட்ட பணிகள் குறித்தும் அவர் நேரில் ஆய்வு செய்தார். பரமத்திவேலூர் வட்டம் கபிலர்மலை ஊராட்சி ஒன்றியம் கொத்தமங்கலம் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி சா உமா இருநூற்று எண்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு மூன்று கோடியே முப்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது கூறிய மாவட்ட ஆட்சித்தலைவர், ஊரகப் பகுதிகளில் விரிவுபடுத்தப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம் ஆகியவை பொதுமக்களிடம் பெரிதும் வரவேற்பை பெற்றுள்ளது என்றார். கோரிக்கை மனுக்கள் மீது முப்பது நாட்களில் தீர்வு காணலாம் என்றும் அவர் தெரிவித்தார். நாமக்கல்லில் உள்ள தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கல்லூரி மற்றும் விடுதி தின விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் கே என் செல்வகுமார் விழா மலரை வெளியிட்டு சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்ற கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் ஆகியவற்றை வழங்கி பாராட்டினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
பிவிஎஸ் அண்ட் ஏஹெச்சுக்கு அறுநூத்தி அறுபது இடங்கள், பிடெக் ஃபுட் டெக்னாலஜிக்கு நாற்பது இடங்கள், பிடெக் டெய்ரி டெக்னாலஜி இருபது இடங்கள், பிடெக் பவுல்ட்ரி டெக்னாலஜிக்கு நாற்பது இடங்கள். மொத்தம் டெக்னாலஜி கோர்ஸ்க்கு நூறு இடங்களும் பிவிஎஸ் அண்ட் ஏஹெச்சுக்கு அறுநூத்தி அறுபது இடங்களும். இது டெக்னாலஜி கோர்ஸுக்கு ஒன்று வந்து பிடெக் ஃபுட் டெக்னாலஜியும் டெய்ரி டெக்னாலஜியும் செங்குன்றம் ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கிற கொடுவெள்ளிங்கிற இடத்துல கல்லூரி உள்ளது. பிடெக் பவுல்ட்ரி டெக்னாலஜிக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் பவுல்ட்ரி டெக்னாலஜி காலேஜ் இருக்குது. பிவிஎஸ் அண்ட் ஏஹெச் பட்டப்படிப்பு சென்னை, நாமக்கல், ஒரத்தநாடு, திருநெல்வேலி, சின்னசேலம், தேனி, உடுமல்பேட்டை ஆகிய ஏழு இடங்களில் கால்நடை மருத்துவக் கல்லூரி இருக்குது.